சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
சமய சந்தர்ப்பம் தெரியாம இந்த ஆள் வேற வந்து கழுத்த இருக்கிறான். ச்சே!
அது ஆள வந்தாருன்னு ஒரு ஆள வந்தாருன்னு ஒரு அண்ணாச்சி உங்களை பார்க்க வந்திருக்காரு.
ஏன் சமயம் பார்த்து எல்லாரும் என் காலை வாடுறீங்க? அந்த ஆள் வந்தால் தான் நான் இல்லைன்னு சொல்ல சொன்னேன்ல.
எனக்கு ஒன்றும் யாரையும்
ஐயோ,
எனக்கு ஒன்றும் யார் காலையும் வாரி விடுற பழக்கம்லாம் இல்லை. நான் ஒன்றும் நீங்க இருக்கீங்கன்னு சொல்லல, இருக்காரான்னு பார்த்துட்டு வரேன்னு சொன்னேன். பார்த்துட்டெல்லாம் வராத, கையோட இழுத்துட்டு வான்னு சொன்னாரு.
சரி, ஒரு பிரச்சனையும் இல்லை, இப்போ போய் நான் இல்லைன்னு சொல்லிடு.
ஐயோ, என்ன மாப்பிள்ளை நீங்க? அந்த ஆள் சந்தேகப்பட்டு தானே இவ்வளவு அனுப்பியிருக்கான். இப்ப இல்லைன்னு சொன்னா நம்பிட்டு போயிடுவானா? நீங்களும் எவ்வளவு நேரம் தான் அந்த ரூம்குள்ளேயே இருப்பீங்க? என்னைக்கு இருந்தாலும் அந்த ஆளை சந்திச்சுதான் ஆகணும். வாழ்க்கை பூரா இப்படியே ஒளிஞ்சிட்டு வாழ்ந்துட முடியுமா? நீங்க போய் தைரியமா பேசுங்க, அந்த ஆள் என்ன பண்ணிடுவான்னு பாப்போம்.
ஆமா மாமா, இப்படி ஓடி ஒளியறது அசிங்கமா இருக்கு. கூடிய சீக்கிரம் பணத்தை வட்டியோட திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லுங்க. போங்க
ஏய், விஷயம் புரியாமல் பேசிட்டு இருக்காத. என்னாலெல்லாம் அந்த ஆள் முகத்தில் முகம் கொடுத்துலாம் பேச முடியாது.
சரி, உங்க கூட நானும் வரேன். அந்த ஆள் ஏதாவது கேட்டா நானும் பதில் சொல்றேன். நீங்க தைரியமா வாங்க.
போங்க போங்க மாமா.
வாங்கண்ணா. நீ வா.
மேடம் வரல?
ஐயோ, நான் வரலப்பா.
அம்மா வராங்க ஐயா, இங்கிட்டு வரவே. அம்மா வாங்கம்மா, வாங்கம்மா, உட்காருங்கம்மா.
வணக்கம், உட்காருங்க.
நீங்க உட்காருங்கம்மா, உட்காருங்க. என்ன தம்பி, நீங்க என்கிட்ட பணத்தை வாங்குறப்போ அதை வாங்கி ராஜ்குமார்ட்ட கொடுக்க போறதா சொன்னீங்க. உங்க தங்கச்சி என்னடான்னா ஏன் ஆபீஸுக்கு வந்து கால் மேல கால் போட்டுக்கிட்டு ராஜ்குமார் பணத்தை வாங்கிக்கிட்டு இல்லைன்னு சொல்றாருன்னு ஏன் முன்னாடியே தெனாவட்டா சொல்லுது. ஏன் தம்பி, இந்த ராஜ்குமார் ஆபீஸ்ல இருந்து வக்கீல் வந்து என்கிட்ட பாலாஜிக்கு பணம் கொடுத்தீங்களா இல்லைன்னு கேட்டு போறாரு. இதுல உங்களுக்கு பணத்தை கொடுத்தா யாருக்கெல்லாம் ஏன் பதில் சொல்லுது? இல்ல உங்களுக்கும் உங்க தங்கச்சிக்கும் என்ன கண்டா என்ன இளிச்சவாய் பையன் மாதிரி தெரியுதா, இல்ல பேப்பைய மாதிரி தெரியுதா, இல்ல என்னன்னு கேட்கேன். ஏன்னா நானும் அப்பத்துல இருந்து விசாரிக்கணும்னு தான் பார்க்கேன். ஏதாவது நேரம் தான் ஒளியல. உனக்கு என்னதான் தம்பி பிரச்சனை?
சார் அது வந்து
என்ன வந்து சந்து பொந்துன்னுக்கிட்டு விஷயத்துக்கு நேரமா தம்பி?
சார், நான் உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு நேராக ராஜ்குமார் சார் ஆஃபீஸுக்கு போய் அவர்கிட்ட பணத்தை கொடுத்தது என்னமோ உண்மை சார். ஆனால் அன்றைக்கி நைட்டே அவர் அர்ஜென்ட்டாக கிளம்பி ஜப்பானுக்கு போயிட்டாரு. அவர் திரும்பி வந்ததும் நாங்கள் எல்லாரும் அவர் ஆஃபீஸுக்கு போய், சார் பணத்தை தான் கொடுத்துட்டோமே, அந்த டாக்குமெண்ட்ஸை ரிலீஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த இடத்தெல்லாம் விற்றுட்டு கடன்லாம் நிறைய அடைக்க வேண்டியிருக்கு அவர்கிட்ட சொல்லி பார்த்துட்டேன் சார். அவர் பணத்தையே வாங்கலன்றாரு.
சரிதேன், நான் சொன்னது சரிதேன்.
இவர் மனசுல என்ன மொக்க பையனு தான் நினைச்சிருக்காரு.
இல்லை சார்.
என்ன நொல்ல சார், நீ சொல்ற கதை எங்க ஊர்ல காடு கரையை சுத்திக்கிட்டு கூட நம்ப மாட்டான். இவ்வளவு பெரிய தொகையை அவ்வளவு பெரிய கம்மியில் இருக்கவன் வாங்கிக்கிட்டு இல்ல பாரா. என்ன தம்பி கதையா விடுத கதை? சரி தம்பி, நீ சொன்னபடியே பணத்தை கொடுத்தேன்னு வச்சுக்கிடுவோம். அம்புட்டு பெரிய தொகையை கொஞ்சம் கூட ஆதாரம் இல்லாம கொடுக்கறதுக்கு நீ என்ன முட்டாளா?
இல்லை சார்.
என்ன இல்ல, எதை இல்லைங்கிற? நீ என்ன முட்டாளுங்கிறத இல்லைங்கிறியா, இல்ல கொடுத்த பணத்தை இல்லைங்கிறியா?
இல்லை சார், நான் பணம் கொடுத்தது உண்மை.
இந்த பாருங்க தம்பி, பொய் சொல்லி என் கோபத்தை கிளறாதீங்க. உங்களை பார்க்கும் போதே தெரியுது நீங்க தலைச்சளி பிடிச்சு சுணங்கி போய் கிடக்கிய, எத்தனையோ பிரச்சனையில குழம்பி போய் கிடக்கிய. நான் உங்ககிட்ட பணத்தை கொடுக்கறப்போ இன்கம் டாக்ஸ் ஆபீஸ்காரன் கண்ணில் பற்றக்கூடாங்கிறதுக்காக பத்திரமா வைங்கன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். அதை மனசுல வச்சுக்கிட்டு பத்திரமா வைக்க போறோம்னு நினைச்சுக்கிட்டு வேற எங்கேயாவது வச்சிருப்பிய. நல்லா யோசனை பண்ணி பாருங்க.
உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு வந்து பத்திரமா எடுத்து பீரோவில் வச்சேன். அன்னைக்கு நைட்டே அதை எடுத்துகிட்டு போய் ராஜ்குமார் சாரை பார்த்தா அவர் ஆஃபீஸில் கொடுத்துட்டேன்.
அப்படியா? யோ இல்லிகளு, இந்த தம்பி சொல்றத பீரோவுல போய் அது இருக்கா இல்லையான்னு பார்த்து வரமியா? வெரசலா போர்மியா? தம்பி நீங்களும் கூட போங்க தம்பி, போங்க, போய் பார்த்துட்டு வாங்க.
சரி சார்.
அம்மா பார்த்துட்டு வரட்டும்மா. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு காசோட அருமை தெரியுது இல்ல. அம்புட்டு பணத்தை தொலைச்சு போட்டு நாலு காசை தொலைச்சது மாதிரி முழிச்சுக்கிட்டு நிக்காரு.
பீரோவில் பணம் ஒன்றும் இல்லைங்க அண்ணாச்சி.
ஓஹோ, யோ வக்கீலு, அன்னைக்கு தம்பிக்கு நாம பணம் கொடுக்கறப்போ எல்லா பணத்தையும் எடுத்துக்கிட்டு பத்திரமா கொண்டு போய் வச்சுட்டு வரணும்னு சொன்னனே, வச்சியரா?
வச்சேங்க.
எங்க வச்சேரு?
காரில் தாங்க வச்சேன்.
அட கார்ல சரியா, கார்ல எங்க வச்சேரு?
வெளியில் தெரிய வேண்டான்ட்டு காரில் டிக்கியில் தாங்க வச்சேன்.
ஆ ஆஹா சரி, எதுக்கும் நீர் போய் தம்பியோட காரை செக் பண்ணிட்டு வரும் போறோம். தம்பி கூட போங்க தம்பி.
சார், நான் அன்னைக்கு அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்தாரே பீரோவில் வச்சேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
அட சரி தம்பி, நம்ம எல்லாம் மனுஷன் தானே, கடவுள் இல்லையே. தப்பு நடக்கிறது சகசம் தான், எதுக்கும் போய் பாருங்க. போரும் ஐயா, பார்த்துட்டு வாங்க வாங்க.
சார் பணம் இங்கே இருக்கு சார்.
என்னது இது, ஒன்றும் புரியலையே.
அண்ணாச்சி பணம் கிடச்சிருச்சு. டிக்கியில் காரில் வச்ச இடத்துலையே இருந்தது.
யோ பா யோ ஏ யோ பணம் அதே இடத்துல இருந்தது.
ஆமாங்க, அதே இடத்துல தான் இருந்தது.
ஐயோ,
என்ன தம்பி, அட பணத்தை பார்த்து சாக்கிரதையா வச்சிருக்கேன்னு சொன்னா பணத்தை கார்ல இருந்து எடுக்காம அதுலயேவா வச்சு சுத்திக்கிட்டு இருக்குது.
நல்ல வேளை காரை சர்வீஸ் கூடல விட்டுருந்தா மொத்த பணமும் போயிருக்கும்.
சரி சரி தம்பி, வாங்க வந்து உட்காருங்க உட்காருங்க. ஏதோ தெரிஞ்சு தெரியாம அப்பப்போ நீ நான்லாம் பேசியிருப்பேன், எதையும் மனசுல வச்சுக்காதீங்க.
இல்லை சார், நான் தானே பணத்தை டிக்கிலேருந்து எடுத்து பீரோவில் வச்சு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் ராஜ்குமார் சார் கிட்ட கொடுத்துட்டேனே.
அப்புறம் எப்படி காருக்குள்ள இருந்து எடுத்துட்டு வந்தியே?
அதான் எனக்கும் புரியல.
மாப்பிள, பணம் தான் கிடைச்சிருச்சுல்ல, இப்பவாவது நிம்மதியா இருங்க. அண்ணாச்சி, என் மாப்பிள பல பிரச்சனையில அலைஞ்சிட்டு இருந்ததுனால பணம் எடுக்காமலே எடுத்துதான் நினைச்சு புலம்பிட்டு இருந்திருக்காரு. நீங்க தப்பா நினைக்காதீங்க.
தாயி, இந்த வீட்டுல நீங்க ஒருத்தர் தான் தெளிவா இருக்கியே. தம்பி, எனக்கு வட்டி கிடைக்காட்டிலும் பரவாயில்ல, எனக்கு ஏன் பணம் கிடைச்சதே போதும் தம்பி, வர்றேன்.
ஐயோ அண்ணே.
Sir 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 அண்ணாச்சி கொஞ்சம் நில்லுங்க. இந்த பணம் மறுபடியும் எங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு நாங்களாம் எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம். அப்படியே காமிச்ச மாதிரி காமிச்சு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கீங்களே சார். சார் சார் இந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் ராஜ்குமார் சார் கிட்ட கொடுத்து அவர் கோர்ட்லேருந்து டாக்குமெண்ட்ஸை ரிலீஸ் பண்ண அப்புறம் தான் சொத்தெல்லாம் விற்று உங்கள் கடன்லேருந்து எல்லா கடனையும் தீர்க்க முடியும். இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா எங்களுக்கு சாவறது தவிர வேற வழி தெரில அண்ணாச்சி.
ஆமா சார், நீங்க பணத்தை எடுத்துட்டு போல, எங்க உயிரையே எடுத்துட்டு போறீங்க. Please sir.
எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆள வந்தார்ல, எங்களோட ஆபத் பாந்தவர், எங்களை கைவிட்டுறாதீங்க.
ஆ, ஏன் தம்பி, பணத்தை வாங்கினப்போ உன் கூட சேர்ந்து உன் தங்கச்சியும் தானே கையெழுத்து போட்டு வாங்குச்சு. அப்புறம் என்னடான்னா ஒரு நாள் ஆபீஸுக்கு வந்து கால் மேல கால் போட்டு என்கிட்டயே திமிரா பேசுது. இப்ப என்னடான்னா உங்க உயிரை எடுக்கிறேன்னு சொல்லி சொல்லாம சொல்லி குத்தி காட்டுது. முதல்ல உன் தங்கச்சியை வந்து என் காலில் விழ சொல்லு, அப்புறம் பணத்தை கொடுக்கறத பத்தி யோசிக்கேன்.
சரி சார். ம் ம் கவிதா, அவர்கிட்ட மன்னிப்பு கேளு.
எதுக்கு அவன் காலெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்? முடியாது
ஏய், அறிவு கெட்டத்தனமா பேசாத. விஷயம் புரியாம வெட்டி பந்தா மட்டும் தேவை, அரைஞ்சனா பல்லுலாம் உடஞ்சிரும்.
முடியாது.
கவிதா, இந்த மாதிரி நேரத்தில் இந்த பிடிவாதம் தேவையா உனக்கு? அதுக்கப்புறம் ஏன் அவர் ஆஃபீஸுக்கு போய் கால் மேல கால் போட்டு உக்காட்டு இருந்த?
நான் ஒன்றும் கால் மேல கால் போட்டு உட்காரல. அவர் தான் என் மேல டீ ஊத்துறாரு தெரியுமா?
சரி, வாய் மூடிட்டு போ, மன்னிப்பு கேளு போ.
முடியாது. ஐயோ மன்னிச்சுக்கோங்க,
இப்ப என்னதாய் பண்ண?
மன்னிப்பு கேட்டேன்.
எனக்கு அப்படி தெரியல. நல்லா கீழே விழுந்து கும்பிடு, அப்பதான் அதை மன்னிப்புன்னு ஒத்துக்குவேன்.
மன்னிச்சுக்கோங்க.
ம், இது மரியாதை. எந்திரிதாயி. ம், யோ வக்கீலு குடுமையா தம்பி புடிங்க.
Thank you sir.
இந்த தடவையாவது புத்திசாலித்தனமா ஆதாரத்தோட கொண்டு போய் கொடுங்க.
அண்ணாச்சி, இந்த தடவை நாங்களும் கூட போறோம்.
நல்லது, ரொம்ப சந்தோஷம் தாயி. எல்லாருக்கும் வாரேன் வாரேன்.
மாப்பிள்ளை, இந்த பணத்தை கொண்டு போய் பத்திரமா பீரோல வைங்க. நீங்க ராஜ்குமார் சார்கிட்ட இதை கொடுக்கும்போது நாங்களும் கூட வரோம். அப்படியே வக்கீல் கிருஷ்ணனையும் கூட்டிட்டு போயிடலாம்.
சனியனுங்க.
அது எப்படி காரியம் ஆகுனா யார் கால்ல வேணாலும் விழுறிய? இந்த கலையை எங்க கத்துக்கிட்ட?
இந்த கிண்டல் பேச்செல்லாம் வேண்டான்னு உனக்கு பல தடவை சொல்லியாச்சு. பணம் எங்க கைக்கு கிடைச்சிருச்சுல்ல, இனி பத்திரமும் எங்க கைக்கு கிடைச்சிரும்.
ம்ஹும்.
அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன் உனக்கு கச்சேரி.
ம், நீ கச்சேரி வெய்யே, நான் கடம் வாசிக்கிறேன். வெக்கங்கெட்ட பொம்பளடா இவ.
ஓம் உமாகீ நம, ஓம் சம்போகல்னி நம, ஓம் தேவி நம, ஓம் காலினி நம, ஓம் கலிபிகரண்ணி நம, ஓம் பலவிகரண்ணி நம, ஓம் பலப்பிரபதன்னி நம, சர்வபூதசமன்னே நம, ஓம் மகாதேவி நம, ஓம் காளிகா பரமேஸ்வரி நம, ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யகுமார தீமஹே தன்னோ துர்க்கே பிரச்சோதயாத்.
ஏமா
ம்,
நல்லா இருக்கியா?
என்னையா கேக்குறீங்க?
ஆமாம்மா,
நீங்க யாருன்னு எனக்கு தெரியல, என்ன போய் விசாரிக்கிறீங்க?
இங்கதாம்மா, இந்த கோயில தான் பார்த்துருக்கோம்.
நான் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனா நீங்க யாருன்னு எனக்கு தெரியல. நீங்க யாரோன்னு தப்பா நினைச்சுக்கிட்டு என்கிட்ட பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். கோயிலுக்கு வந்தோமா சாமி கும்பிட்டோமான்னு போங்களேன், என்ன போய் விசாரிச்சுக்கிட்டு.
ஆ, அடேங்க அப்பா, இப்ப நான் என்ன சொல்லிட்டு இருந்த பொண்ணு இப்படி பேசிட்டு போகுது?
விடுங்க அத்தை, அது ஏற்கனவே மென்டல் மாதிரி தான் இருந்துச்சு, இப்போ தெளிஞ்சிருச்சு போல இருக்கு, அதான் இப்படி பேசிட்டு போகுது.
இல்ல சந்திரா, நிலுவ தோப்படி கொடுத்தவங்க அதுக்கப்புறமா மாத்து தாலியா கழுத்துல மஞ்ச கயிறாவது போட்டிருப்பாங்க. இந்த பொண்ணு கழுத்துல எதுவுமே இல்லையே, அதை கேட்கலாம் தான் பார்த்தேன்.
அது போட்டா போடுது, போடலன்னா போகுது. இப்ப வாங்கி கட்டிக்கிறது யாரு?
அப்படி இல்ல சந்திரா, நாம சொன்னதுனாலதான் அவ நிலுவ தோப்படி கொடுத்தா. என் பையன் பொழைச்சு வந்த மாதிரி அவ புருஷனும் பொழைச்சு வந்தானான்னு கேட்கணும்னு நினைச்சேன்.
வேற வேணையே வேணாம். என் புருஷனை தெரியுமா, எப்படி தெரியும், ஏதா தெரியும்னு தொலைச்சி எடுத்திருப்பா. போறா விடுங்கத்த, வாங்க நம்ம போலாம்.
என்ன பாலாஜி சார், இப்போதான் எல்லாரையும் சாட்சியாக வச்சு பணத்தை கொடுத்துருக்கீங்க. அன்னைக்கே ஆஃபீஸில் வந்து பணத்தை கொடுத்ததா சாதிச்சிங்களே, இப்போவாது தெரியுதா யார் சொன்னது உண்மைன்னு?
இல்லை சார், எனக்கு இன்னும் நல்லா
சார் எஸ்கியூஸ் மீ, அந்த பணத்தை கவுண்ட் பண்ணிட்டேன், கரெக்டாக இருக்கு.
ஓகே, இப்போ கூட சொல்கிறேன் பாலாஜி, எங்கள் கம்பெனி விஷயத்தில் கேஷ் டீலிங் கிடையாது. மறுபடியும் மறுபடியும் உங்களை சிரமப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த கேஷை நான் வாங்கிக்கிறேன்.
இல்லை சார், நான் அன்னைக்கு நிச்சயமாக உங்ககிட்ட
மாப்பிள்ளை, ஏன் திரும்ப திரும்ப அதையே சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? எப்படியோ நம்ம பணம் கிடைச்சிருச்சுல்ல, அதோட விட்டுருங்க. வக்கீல் சார்.
ஆ சார், உங்கள் பணத்தை நாங்கள் திருப்பி கொடுத்துட்டோம். அதுக்கு அத்தாட்சியாக எங்களுக்கு ஒரு ரசீது ஒன்று போட்டு கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப திருப்தியாக இருக்கும்.
நிச்சயமாக தரேன் சார். பாலாஜி எப்போ என்கிட்ட பணத்தை கொடுக்காமலே கொடுத்தேன்னு சொன்னாரோ, இனிமே எல்லார் விஷயத்துலையும் நான் ஜாக்கிரதையாக தான் இருப்பேன். நீங்கள் கேட்கலனாலும் ரசீது கண்டிப்பாக நான் தரத்தான் போகிறேன்.
சார், கையோட கோர்ட்ல இருக்கிற பத்திரத்தை எங்ககிட்ட வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
கண்டிப்பாக வந்து வாங்கி கொடுக்குறேன் மேடம். எங்களுக்கு தர வேண்டிய பணத்தை நீங்கள் கொடுத்துட்டீங்க. உங்கள் பத்திரத்தை வாங்கி தர்றதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நானே உங்கள் கூட வந்து கோர்ட் ஃபார்மாலிட்டிஸை முடிச்சு டாக்குமெண்ட்ஸை வாங்கி கொடுத்துட்றேன்.
சாரி சார், இடையில நிறைய குழப்பம், அதனால் மனஸ்தாபம்.
It's all right Balaji. Excuse me, two minutes.
மாப்பிள்ளை, நாம தான் இப்ப பணத்தை கொடுத்தாச்சுல்ல, அவரும் கோர்ட்ல இருந்து பத்திரத்தை வாங்கி கொடுக்கறேன்னு சொல்லிட்டாரு. என்ன எதுக்காக முகத்தை உம்முன்னு வச்சிருக்கீங்க? சந்தோஷமா இருங்க.
ஹலோ, வணக்கம் அண்ணாச்சி.
ஆ சொல்லுங்க. வணக்கம்.
நான் தான் ராஜ்குமார் பேசுகிறேன்.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
ரொம்ப நன்றிங்க அண்ணாச்சி.
எதுக்கு?
இல்லை, நான் சொன்ன மாதிரியே விளையாட்டை ரொம்ப ஜாக்கிரதையாக புத்திசாலித்தனமாக முடிச்சிட்டிங்களே. எங்களுக்கு சேர வேண்டிய பணம் பத்திரமா திரும்பி வந்துருச்சு. அதே மாதிரி உங்களுக்கு சேர வேண்டிய பணமும் கண்டிப்பாக வந்துருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஆ அது வரலன்னா அதை எப்படி வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும்ல.
ஆமாம் ஆமாம், அதுக்கு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் அண்ணாச்சி. அவங்கெல்லாம் இங்கே தான் இருக்காங்க. அதான் சூட்டோடு சூடாக உங்களுக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிடலான்னு நினச்சேன் அண்ணாச்சி. ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
என்ன ஐயா இதுக்கு போய் நன்றி சொல்லிக்கிட்டு? நீங்க தான் நான் விசுவாசத்தை காட்டுறதுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்கிய. ஒரு சின்ன வேலை சொன்னீங்க, அதை செஞ்சேன். இதுக்கு போய் நன்றியா? பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க.
இருக்கட்டும் அண்ணாச்சி, உங்களுக்கு அது சின்ன வேலை, எங்களுக்கு அப்படி இல்லையே. சரி அண்ணாச்சி, நான் உங்களை மறுபடியும் தொடர்பு கொள்கிறேன்.
சரி.
சரி, thank you அண்ணாச்சி.
என்னடி இது, அதுக்குள்ள அந்த சொத்தை அவளுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணிட்ட? கொஞ்ச நாள் அலை விட்டுருக்கலாமோன்னோ. பத்திரம் கைக்கு வந்ததும் உன் நாத்தனா திரும்பவும் பழையபடி ஆட போறா.
நான் மட்டும்னா கூட பரவாயில்ல மன்னி, இதுல ராஜ்குமார் சாரும் சம்மந்தப்பட்டிருக்காருல்ல. பெரிய பதவியில இருக்கிற மனுஷன் அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கை நீட்டி வாங்கிட்டு எவ்வளோ நாளைக்கு தான் இல்லைன்னு சொல்ல முடியும்?
அது என்னமோ வாஸ்தவம் தான், அவர் பேர் கெட்டு போயிடுமேடி.
ஆ, அதான் கொடுக்க சொல்லிட்டேன். ஆனா மன்னி, இந்த கொஞ்ச நாள்ல அவ செத்து சுண்ணாம்பாயிட்டா போங்க. அவ புருஷன் வேற விட்டுட்டு போயிட்டானா, முப்பது லட்ச ரூபாய் அவனோட போனது கூட பெருசு இல்ல. இந்த சொத்து கிடைக்குமா கிடைக்காதாங்கிற கவலை தான் பெரிய கவலை அவளுக்கு.
சரி போட்டு விடு, அந்த மனுஷனாவது எப்படுங்க இல்லாம கொஞ்சம் நிம்மதியா இருந்துட்டு போட்டுமே.
பத்திரம் தான் கைக்கு வரப்போதே. புருஷன் என்ன முப்பது லட்சம் ரூபாயோட தானே போயிருக்கான், நமக்கு தான் கோடி கோடியா கிடைக்க போதேங்கிற குஷியில இருக்கா.
ம் பகவானே. ம் நீ என்னடான்னா புருஷன் புள்ள தான் முக்கியம்னு இருக்கிற சொத்து எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிற. அவ என்னடான்னா புருஷன் போனா போறான் சொத்து தான் முக்கியம்னு ஊராமட்டு சொத்துக்காக அலைஞ்சின்னு இருக்கா. நம்ம நாட்டில் இப்படி சில பொம்மநாட்டிகள். கருமம் கருமம். ஐயோ.
வாங்க மேடம், என்ன எவ்வளவு தூரம்?
நீங்க வேலைக்கு கிளம்பிட்டீங்கல்ல, பஸ்ல கிஸ்ல கஷ்டப்பட போறீங்க, கார்லயே கூட்டிட்டு போலான்னு தான் வந்தேன். அப்படியெல்லாம் நீ மனசுல கற்பனை பண்ணிக்காத. இந்தா.
அது எப்படி காரியம் ஆகுனா யார் கால்ல வேணாலும் விழுறியே. இந்த கலையை எங்க கத்துக்கிட்ட?
இந்த கிண்டல் பேச்செல்லாம் வேண்டான்னு உனக்கு பல தடவை சொல்லியாச்சு. பணம் எங்க கைக்கு கிடைச்சிருச்சுல்ல, இனி பத்திரமும் எங்க கைக்கு கிடைச்சிரும்.
ம்ஹும்.
அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன் உனக்கு கச்சேரி.
ம்.